Welcome to Uma's samayal. நான் இன்றைக்கி Multigrain லட்டு பண்ண போகிறேன். அதுக்கு தேவையானது ஒரு கப்பு பச்சை வேர்க்கடலை. இது எல்லாத்தையும் வறுத்துக்கணும் தனித்தனியாக. பச்சை வேர்க்கடலை ஒரு கப்பு, கொஞ்சம் பாதாம், பிஸ்தா, முந்திரி, பாசிப்பருப்பு, பயத்தம்பருப்பு, அப்புறம் கொஞ்சம் எள், வெள்ளை எள், ஒரு 5-6 ஏலக்காய், வெல்லம் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பயத்தம்பருப்பு போடுறேன். சிம்மிலேயே வச்சு வறுக்கணும். பெருசாக வச்சா கருகி கருப்பு கருப்பாகிடும். இப்போ நல்லா வாசனை வருது, நல்லா சூடாகிடுது. இப்போ எடுத்துடுறேன் இதை. இப்போ எள் போடுறேன், வெள்ளை எள். எள் வெடிக்கிறது நல்லா செவந்ததும் எடுத்துடலாம். கருப்பு எள்ளுன்னா பர பர பரன்னு பொரியும். வெள்ளை எள் கொஞ்சம் பொரியறதுக்கு மெதுவாக தான் பொரியும். இப்போ எடுத்துடலாம், செவந்துடுத்து. நல்லா வெடிக்கிறது பாருங்க, தோல் உரியறது பாருங்க. இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். இப்போ பொட்டுக்கடலை ஒரு கப்பு. இது லேசாக சூடானால் போதும், ரொம்ப செவக்கணும்னு இல்லை. பாதாம் போடுறேன், முந்திரி, பிஸ்தா கொஞ்சம், ஏலக்காய் 5-6 ஏலக்காய். இதையும் எடுத்துடலாம், நல்லா சூடாயிடுது. இப்போ நான் கேழ்வரகு மாவு போடுறேன், ராகி இது 2 கை போடுறேன். இதையும் வறுத்துக்கலாம். இது பச்சை மாவு, அதனால் வறுத்துக்கிறேன். பயத்தம்பருப்பு வறுத்ததை மிக்சியில் போடுறேன். பாசி பருப்பு எள் பாதி நைஸ் ஆகிடுது, அதோடைய பொட்டுக்கல்லையும் போடுறேன். இந்த நைஸ் இருந்தால் போதும்.
இந்த பாதாம், முந்திரி, பிஸ்தா, அப்புறம் வேர்க்கடலை எல்லாத்தையும் போடுறேன். எல்லாமே ஒன்றா போடலாம், மிக்சியில் இடம் போடுறதுன்னு தனித்தனியாக அரைக்கிறேன். இந்த நட்ஸ் எல்லாம் நல்லா பொடியாயிடுச்சு. அதோடைய இந்த வெல்லம் பொடி பண்ணதையும் போட்டு விட்றேன். எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கையால் கலந்துப்போம். ஸ்பூனில் சரியாக வராது, கட்டி இருக்கும். கையால் இருந்தால் தான் உடச்சி விடலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்வீட்டு பார்த்துங்க, வாயில் போட்டு இன்னும் கொஞ்சம் வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ 4 ஸ்பூன் நெய் உருக்கி இதில் விடுறேன். இப்போ ஒட்டை கலந்தாச்சு, நல்லா எல்லாம் சேர்த்து உருண்டை பிடிக்கலாம். நல்லா டேஸ்டியான Multigrain லட்டு ரெடி.